நல்லதே நினையுங்கள், நல்லதே நடக்கும். மார்ச் 21, 2025 வெள்ளிக்கிழமை சிம்மராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன். சிம்மராசிக்காரங்களே, உங்களுக்கு ஒரே வார்த்தையில சொல்லணும்னா இன்னைக்கு லாபங்கள் வரக்கூடிய ஒரு நாள். பொருளாதார ரீதியாக நல்ல உயர்வு உண்டு இருக்கக்கூடிய ஒரு நாள். ஏன்னா வாழ்க்கையே பணம் அப்படிங்கிற அச்சாணியில தான் இயங்குது. உங்ககிட்ட பணம் இருக்கு, உங்களுடைய குடும்பத்துக்கு தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய அளவுல நீங்க பலமாக இருந்தீங்க அப்படின்னாலே உங்களுக்கு சமுதாயத்திலையும் சரி குடும்பத்திலும் சரி மதிப்பு மரியாதை உயரும். அதன் மூலமாக உங்க பேச்சை எல்லாருமே கேட்பாங்க. ஸோ அதுக்கு அடிப்படையே பணம் தான். என்னதான் குடும்பத்துல நானும் என் மனைவியும் ரொம்ப ரொம்ப அன்பாக இருக்கிறோம், காதலிக்கிறோம், எங்களுடைய குழந்தைகள் மேல அதிக பாசமாக இருக்கிறோம் அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டாலுமே அதற்கு மிக மிக அடிப்படையாக இருக்கக்கூடிய விஷயம் பணம் தான். அவங்களுடைய தேவைகளையோ, உணவு, உடை, இருப்பிடம், அவர்கள் ஆசைப்படக்கூடிய பொருட்களையோ உங்களால் வாங்கி கொடுக்க முடியல அப்படின்னா நீங்கள் எவ்வளோ நல்லவராக இருந்தாலும் நீங்கள் நல்லவர் தான், ஆனால் வல்லவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஸோ அதனால சிம்மராசிக்காரங்களே, இன்றைய தினம் பொருளாதார உயர்வை தேடிக்கொள்ளக்கூடிய நிறைய மூலங்களை நீங்கள் கண்டுபிடிங்க. சில பேர் எப்பயுமே ஒரே ஒரு வேலையை மட்டும் நம்பி வாழ்நாள் முழுக்க உழைச்சு கொண்டே இருக்கிறாங்க. ஆனால் உங்களுக்கு திறமைகள் அதிகமாக இருக்கிறது. அதை வேற ஏதாவது ஒரு வகையில தொழில் தொடங்குறதோ, இல்லை சிறு சிறு பார்ட் டைம் ஜாப்ஸ் பண்ணுறதோ, இல்லை ஒரு சிறு சிறிய டீக்கடை வைக்கிறதோ, இந்த மாதிரி உங்களுக்கு என்ன தெரியுமோ, உங்களுக்கு ஏற்கனவே சில திறமைகள் உங்களுக்குள்ள உண்டு. அந்த திறமையை வேற யாருக்குமே இருக்காது. அதை கண்டுபிடிச்சு அது சம்மந்தப்பட்ட ஒரு வேலையை நீங்கள் செய்யும் போது நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு ஆளாக வரலாம். குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டிங் போன்றது, டெய்லரிங் பண்ணுறது. சில பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னா உணவுல உணவு செய்வதில் ரொம்ப ரொம்ப அக்கறை செலுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. ஸோ அவங்களாம் புதிய புதிய உணவுப் பொருட்களை செஞ்சு பேக்கரி கொடுக்கறது போன்ற ஏதோ ஒரு வகையில் உங்களுடைய கைத்தொழிலை நீங்கள் காட்டும் பொழுது வருமானத்துக்கு எப்பவுமே பஞ்சம் இருக்காது. ஸோ இன்றைய நாள் ஓவராலாக பார்க்கும்போது யாராவது ஒருவருடைய அறிமுகமாகி அந்த அறிமுகத்தின் மூலமாக புதிய தொழில் தொடங்குவதற்கும் புதிய வேலைவாய்ப்பு நடக்குவதற்கும் ஒரு அருமையான நாள். அதே போல் வேலை செய்து கொண்டிருப்பவங்களுக்கு கூட வேலை மாற்றத்துக்கான அறிகுறிகள் தென்படக்கூடிய ஒரு நாள் இன்றைக்கு. இங்கே நான் ஒரு 20,000 வாங்கிட்டு இருக்கிறேன், அதுக்கு வேற ஒரு கம்பெனிக்கு போனேன்னா எனக்கு 50,000 ரூபாய் தருவாங்க அப்படிங்கக்கூடிய அமைப்புகள்லாம் வரும். உங்களுடைய திறமை மற்றவங்க அறிஞ்சு கொள்வாங்க. ஏன்னா ஒரே இடத்துல நம்ம நீண்ட காலம் இருக்கும்போது நம்மளை மிகப்பெரிய அளவில் மதிக்க மாட்டாங்க. நாம் உண்மையாகவும் நேர்மையாகவும் ஒருவருக்கு துரோகம் செய்யக்கூடாதுன்னு நம்ம இருந்தாலும் கூட நாம் ஒரு குறிப்பிட்ட இடைவெளியில நம்ம நிறைய நிறைய கம்பெனிகள் மாறிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்மளுடைய மதிப்பு மரியாதை உயரும், செல்வமும் உயரும், பணமும் உயரும். எனவே எப்பயுமே குளத்து நீர் போல தேங்கி இருக்கக்கூடாது, ஆற்று நீரை போல ஓடிக்கிட்டே இருக்கணும். கடலில் போய் கலப்பது மட்டும்தான் சிம்ம ராசிக்கான மிக முக்கியமான ஒரு தேவையாக இன்றைக்கு இருக்க போகிறது. இன்றைக்கு சுக்கிரன் ராகு வக்கரமாக இருக்கிறனாலையும் 8ஆம் இடத்துல இருக்கிறனாலையும் நீங்கள் லக்ஷ்மி நரசிம்மரை வந்து வழிபட்டு வரணும். அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் கோயிலுக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வந்து நல்ல நல்ல தீபம் ஏற்றி விளக்கேற்றிட்டு வாங்க. உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் பஞ்சா பறந்து போகும். குடும்பத்தில் கணவன் மனைவி கேட்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நீங்கும். அன்பு பாசம் வந்து மேலோங்கும். சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கோபதாபங்கள், வாக்குவாதங்கள் ஏற்பட்டு சண்டை சச்சரவுகளாகவே வாழ்க்கை போயிட்டு இருக்கிற மாதிரிலாம் இருக்கும். அது எல்லாமே தீரும். வீட்டில் இருக்கக்கூடிய துன்பங்கள் மறையும். நன்றி.